எல்லோருக்கும் வணக்கம். ராம நாமத்தின் சிறப்பு என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். காசியில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவர் மிக சிறந்த கொடை வள்ளலாக இருந்தார். முந்தைய வினைப்பயன் காரணமாக அவருக்கு தொழுநோய் பற்றி கொண்டது. அவரிடம் உதவி பெற்ற பலரும் அவரை பராமரிக்க முன்வந்தார்கள். ஆனால் அவரோ தன்னுடைய கடைசி காலத்தில் எவருக்கும் துன்பம் தரக்கூடாது என்று நினைத்தார். எனவே தன்னை பராமரிக்க முன் வந்தவர்களிடம் என்னை கங்கை கரைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று மட்டும் வேண்டுகோள் விடுத்தார். வாழ்நாள் முழுவதும் அவரை பராமரிக்க முன் வந்தவர்களுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயமாக தெரியவில்லை. அவர்களும் அவரை கங்கை கரைக்கு தூக்கி சென்றார்கள். அங்கு சென்றதும் அந்த செல்வந்தர் கூறிய வார்த்தை அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. எனது உடலில் பெரிய கல்லை கட்டி கங்கை ஆற்றில் தூக்கி போட்டு விடுங்கள், நான் கங்கையில் மூழ்கி இறந்து போக வேண்டும் என்று கூறினார். அவரை பராமரிக்க வந்தவர்கள் அவர் சொன்ன காரியத்தை செய்ய மறுத்தார்கள். ஆனால் அவர் தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டே இருந்தார். வேறு வழியின்றி செல்வந்தரின் இடுப்பில் கயிற்றை கட்டி அதோடு ஒரு பெரிய கல்லையும் இணைத்து கட்டினார்கள். அதனை கண்டு அவருக்கு நெருக்கமான நண்பர்கள் பலரும் அழத் தொடங்கினார்கள். அப்போது அந்த வழியாக வந்த கபீர் தாசரின் சீடரான பத்மநாபர் அங்கு வந்தார். அவர் செல்வந்தரின் உடலில் கல் கட்டியிருப்பதையும் அவரை சுற்றி நிற்பவர்கள் துக்கத்தில் இருப்பதையும் பார்த்து என்ன விஷயம் என்று விசாரித்தார். அங்கு கூடியிருந்தவர்கள் அவரிடம் நடந்த விஷயங்களை விளக்கமாக கூறினார்கள். உடனே பத்மநாபர் அங்கிருந்தவர்களிடம், நான் சொல்லும்படி நீங்கள் செய்தால் அவரை காப்பாற்றிவிடலாம் என்று சொன்னார். அதற்கு அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள். பிறகு பத்மநாபர் சொன்னார், அனைவரும் ராமநாமத்தை 3 முறை சத்தமாக சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் அங்கிருந்தவர்களில் சிலர், நாங்கள் ஏற்கனவே இவரை ராமர் கோவிலுக்கு அழைத்து சென்று வழிபாடெல்லாம் செய்து பார்த்து விட்டோம், பலன் எதுவும் கிடைக்கவில்லை என்று கூறினார்கள். அதற்கு பத்மநாபர், ராமரை வணங்கி நடக்காதது ஸ்ரீராமரின் பெயரை சொன்னால் நடக்கும், முயற்சி செய்து பாருங்கள் என்று நம்பிக்கையோடு கூறினார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ராமநாமத்தை 3 முறை சொன்னார்கள். என்ன ஆச்சரியம்! செல்வந்தரின் நோய் முழுமையாக நீங்கிவிட்டது. அவர் உற்சாகமாக எழுந்து நின்று நடக்க ஆரம்பித்தார். பத்மநாபர் அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு தனது குருவான கபீர் தாசரிடம் சென்று நடந்ததை கூறினார். ஆனால் கபீர் தாசரோ மகிழ்ச்சி அடைவதற்கு பதிலாக கோபம் கொண்டார். அவர் பத்மநாபரை பார்த்து சொன்னார், ராமநாமத்தின் பெருமையை அறியாதவராக இருக்கிறாயே, ராமநாமத்தை ஒரு முறை சொன்னாலே போதும், அவர் குணம் அடைந்திருப்பார். 3 முறை சொல்ல வைத்து ராமநாமத்தின் மதிப்பை குறைத்து விட்டாயே என்று சத்தம் போட்டார். ராமநாமத்தின் பெருமை அவ்வளவு சிறப்புடையது என்று கூறினார்.
இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் ராமரை வணங்கி ராம நாமத்தை ஜபித்து வந்தால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி பகவானின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.